கோவை கவுண்டபாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பு பூட்டியிருந்த ஏழுக்கும் மேற்பட்ட வீடுகளில் கதவை உடைத்து திருட்டு, காவல்துறை விசாரணை. கோவை கவுண்டபாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று பிற்பகல் ஒரு மணி நேரத்தில் ஏழுக்கும் மேற்பட்ட வீடுகளில் பூட்டை உடைத்து நகை, பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கவுண்டபாளையத்தில் அரசு அலுவலர்கள் வாடகைக்கு குடியிருப்போர் குடியிருப்புகள் உள்ளது. வீட்டு வசதி வாரியத்தால் அரசு ஊழியர்களுக்காக கட்டப்பட்டது. இது எட்டு பிளாக்குகளில் தலா பதினான்கு மாடிகளுடன் மொத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு வீடுகளை கொண்டுள்ளது. இந்நிலையில் இன்று பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் சுமார் ஒரு மணி வரை சி த்ரீ பிளாக்கில் குடியிருந்த விமலா, ரேணுகா, கிருஷ்ணசாமி, சந்திரன் உள்ளிட்டவர்கள் வீட்டில் ஏழுக்கும் மேற்பட்ட வீடுகளில் சுமார் ஒரு மணி நேரத்தில் அடுத்தடுத்து பூட்டுகள் உடைக்கப்பட்டு திருடப்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கவுண்டபாளையம் காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களையும் ஆய்வு செய்து வருகின்றனர். அரசு ஊழியர்கள் வாடகைக்கு குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் பட்ட பகலில் அடுத்தடுத்து ஏழுக்கும் மேற்பட்ட வீடுகளின் பூட்டை உடைத்து திருடப்பட்ட சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.